அவரு அடிக்கடி அவர் கூட இருக்கிற இந்த அல்ல கை சொல்ல கை என்னென்னமோ சொல்லுவாங்களே, வார் ரூம் தார் ரூம் அப்படின்னு அவங்க எல்லாம் சொல்லுவாரா, நான் வந்து பிரைம் மினிஸ்டீரியல் மெட்டீரியல் நானு, தான் மோடியை காட்டிலும் ஒரு மிகப்பெரிய சாதுரியம் மிக்க தலைவர் அப்படிங்கிற மாதிரி மண்டக்கணம் மண்டை செருக்கு அவருக்கு ஏறி போய் கிடக்குதுங்க.
ம்.
இது ஒரு கொசு, இந்த கொசு போய் அதிமுக என்ன பண்ண முடியும்?
ம்.
அந்த முதல்ல அது பாருங்க, ஒரு அரசியலே தெரியாத ஒரு எல்போர்டு பிஜேபியிலே கட்டம் கட்டிட்டாங்க. அது ஒரு அட்ரஸ் போன நமுத்து போன ஊசி பட்டாசு அடிப்படையில் இருந்தாலும் ஒரு ஈவேர் ஆயிடுச்சுங்க.
ம்.
நான் சொல்றேன், அண்ணாமலை இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. ஐபிஎஸ் போறதுக்கு முன்னாடி இங்கெல்லாம் ஒரு குரூப் தெரிஞ்சிட்டு இருக்குமே. இப்ப ஈவேரா மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் பாஜக வந்து நீ ஈவேரான்னு சொல்லாம பெரியார்னு சொன்னாவே உங்க கட்சிக்கு வேணும் ஓட்டு போட மாட்டான்.
இல்ல சார். ஈவேரா
அகில இந்திய ரீதியில காங்கிரஸ் எப்படி ஒரு மிகப்பெரிய ஹிந்து எதிர்ப்பு கட்சியோ, மாநிலத்துல மிகப்பெரிய ஹிந்து எதிர்ப்பு கட்சி ஒரு போலி நாத்திகவாதம் பேசிக்கிட்டு ஊரை ஏமாத்திக்கிட்டு வீட்டுல இருக்கிற மகளிர்கள் எல்லாத்தையும் கோயில் கோயிலா அனுப்பிச்சு கும்பிட்டு நல்ல நேரம் பார்த்து வேட்பாளரை அறிவிக்கிறது, நல்ல நேரம் பார்த்து நாமினேஷன் பண்றதும், போய் தேவாலயத்துல போய் கிறிஸ்துமஸ் அன்னைக்கு கேக் சாப்பிடுறதுக்கு என்ன அப்படி இதுக்கு அப்புறம் முழு கேக்கையும் சாப்பிட்டா சுகர் வந்து விழுந்து செத்து போயிருவாங்க.
ம். ம். சரி. ம். அப்ப அது போல இந்துக்களையும் ஏமாத்துறாங்களோ?
அவங்க இந்துக்களை வெளிப்படையா சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்றேன். நீங்க ரெண்டுக்கு வித்தியாசம் தெரியலையா? நாங்க இந்துக்களுக்கான கட்சின்னு அவங்க சொல்றாங்க, நாங்க மதச்சார்பற்றவர்கள் சொல்லிட்டு நீங்க குறிப்பிட்ட ஒரு இதை மட்டும் தூக்கி பிடிக்கிறீங்களா?
ம். ம்.
அடிப்படை வித்தியாசத்தை புரிஞ்சுக்க.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் மற்றும் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய திரு சேலம் மணிகண்டன் சார் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி, உங்களுக்கு நேயர்களுக்கு எல்லாத்துக்கும் வணக்கம். சொல்லுங்க தம்பி.
நலமா சார்?
திராவிட மாடல் ஆட்சியில யாருங்க போய் நலக்குறைவா இருப்பாங்க?
ம்.
மிக்க நலமா இருக்கிறேன்.
ம்.
தமிழக மக்கள் எப்படி எல்லாம் கும்பி எரியுது, குடல் காயுது, குழு குழு ஊட்டி ஒரு கேடான்னு ஒரு காலத்துல ஒருத்தர் கேட்டார, அந்த மாதிரி எல்லாம் கும்பி எரியாம குடல் காயாம எல்லாம் எப்படி சந்தோஷமா, கொடநாடு இல்ல, கும்பி எரியுது, குடல் காயுதா, குழு குழு ஊட்டி, ஊட்டி ஒரு கேடா.
ம். ம். கொடநாடு. ம். குடல் கருகுது.
நீங்க பாருங்க அப்படியே கொடநாடுங்கிறீங்க சைஸா.
ம்.
கொடநாடு எல்லாம் பேச்சுலயே இல்லைங்க.
ம்.
அந்த மாதிரி இப்ப மக்கள் எல்லாம் கும்பி எரியாம குடல் காயாம எப்படி சந்தோஷமா இருக்கிறாங்களோ அதே மாதிரி நானும் இருக்கிறேன்.
அப்படியா?
சொல்லுங்க.
சார், இப்போ தமிழக அரசியல பொறுத்தமட்டில் வந்து உட்கட்சி பூசலுக்கு பெயர் போன கட்சியாக காங்கிரஸ் கட்சியை வந்து விமர்சனம் செய்வாங்க காலம் தொட்டு. ஒரு தலைவர் கட்டுப்பட்டு அந்த தொண்டர்களோ அல்லது அடுத்த கட்ட நிர்வாகிகளோ இல்லாமல் குறுகிய காலகட்டத்திலேயே போர்க்கொடி தூக்குவாங்க. அது ஒரு உட்கட்சி பூசலுக்கு பேர் போன கட்சின்னு கூட விமர்சனங்களை வைப்பாங்க தொடர்ந்து. அதுபோல இப்ப பிஜேபியும் மாறிட்டு வருதாங்கிற ஒரு கேள்வியும் வருது சார். இப்போ திரு அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக அம்மையார் தமிழிசை அவர்கள் மேலிடத்திலே வந்து இது மாதிரி சில தகவல்களை கூறியிருக்கிறார். குறிப்பாக இவரால் தான் அதிமுகவோட கூட்டணி வந்து கடந்த காலத்துல வந்து ஒரு முறிவை ஏற்பட்டது. அது போல ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விடக்கூடாது என்ற ஒரு கம்ப்ளைண்ட்டை அவர் வந்து மேலிடத்திலே கூறியதாக பத்திரிகை செய்திகளிலே தகவல் வந்தது. மேலும் நேற்றைய தினம் ஒரு பிரஸ் மீட்ல கூட அம்மையார் தமிழிசை அவர்கள் கூறியிருந்தார், அண்ணாமலை அவர்களுடைய இந்த ஸ்டேட்மெண்ட் என்பது அவருடைய தனிப்பட்ட கருத்து என்று அவர் கருத்தை குறிப்பிட்டிருந்தார். என்ன நடக்குது சார் தமிழ்நாடு பிஜேபியில?
முதல் விஷயம் நீங்க சொன்னதை நான் முழுவதுமா ஏத்துக்கிறேன். உட்கட்சி பிரச்சனைக்கு பேர் போன கட்சி காங்கிரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு நீங்க சொன்ன கருத்தை நான் முழுவதுமா ஏத்துக்கிறேன். பேர் போன கட்சி, அதே மாதிரி இப்ப செத்து போன கட்சி அது. அது உயிரோட்டமா இருந்திருந்தா இன்னமும் 4 பேர் இருந்தாலும் 8 கோஷ்டி, 16 சண்டை, 26 வேஷ்டி கிழிப்பு அந்த கட்சியில இருக்கும். அது இப்பெல்லாம் கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுல வந்து காமராஜரால் வளர்த்தெடுக்கப்பட்ட, கக்கனால் வளர்த்தெடுக்கப்பட்ட காங்கிரஸ் கட்சியில 5 கட்சி அமாவாசைக்கு இந்த கட்சி தலைவரா இருந்தாருன்னா எப்படி இருக்குங்கிறது தனி கதை.
ம். ம்.
அதை விட்டுருங்க.
ம்.
ஊருக்கு மேற்கால தான் காங்கிரஸ் கட்சியை தேடணும்பாங்க. ஊருக்கு மேற்கால என்ன இருக்குன்னு யாரையா கேட்டு தெரிஞ்சுக்கங்க. அது போட்டுங்க.
ம். ம்.
நீங்க ஏன் பாஜக குறிப்பிட்டு என்ன கேக்குறீங்கன்னு தெரியல, இருந்தாலும் நான் சொல்றேன், அந்த கட்சியில பயணித்தவன் நாட்டுக்கு மோடி, ஸ்டேட்டுக்கு எடப்பாடி அப்படிங்கிற கொள்கையில பேசுறவங்கனால கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம். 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 ம்.
அண்ணா வந்து இப்ப இல்ல தம்பி, 3 ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஒரு தொலைக்காட்சியில சொன்னேன், அண்ணாமலை எதற்காக பாஜக தலைவராக நியமித்தோம் அப்படின்னு. பிஜேபி மத்திய தலைமை இதுக்கு ஒரு மிகப்பெரிய விலையை கொடுக்க வேண்டியது இருக்கு. அண்ணாமலை பொருத்தமான நபர் அல்ல, அவர் ஒரு ரீஜனல் மென்டாலிட்டி உள்ள ஒரு நபர், ஒரு தேசிய கட்சிக்கு அவர் ஒரு நியமிக்கப்பட்ட மாநில தலைவராக இருக்கிறதுக்கு தகுதியற்றவர் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். ஏறத்தாழ பிஜேபி இன்னைக்கு அதைத்தான் எதிர்நோக்கி கொண்டிருக்குது. அவரு வந்துங்க அந்த IPS பதவியை ராஜினாமா பண்ணிட்டு அவரு அண்ணாமலைங்கிற சைக்கிள்கார ரஜினிக்காக தயாரிக்கப்பட்ட தலைவர். அண்ணாமலைங்கிற சைக்கிள் ஸ்டார்ட் ஆகணும்னே வாண்டடா BL சந்தோஷ பிடிச்சி புறவாசல் வழியா அந்த கட்சியில வந்து தகிடுத்த வேலையெல்லாம் பண்ணி அமாவாசை வேலையெல்லாம் பண்ணி அந்த கட்சியுடைய தலைவர் ஆனாரு.
ம்.
அவர் என்ன நினைக்கிறாருனாங்க, தமிழ்நாட்டு அரசியல்னா இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் நாற்காலியில இருக்கிறதுனால முதன்மையா அவர் பேர் சொல்ல வேண்டியதா இருக்குது. ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை, இதை சுத்தி தான் நடக்கணும்.
ம். ம்.
பிஜேபிங்கிறது ஒரு தேசிய கட்சி, அதில் நாம வந்து நியமிக்கப்பட்ட மாநில தலைவர், நம்மளோட டெனர் அப்படிங்கிறது 3 + 3 6 வருடங்கள் தான் அதுல அதிகபட்சம் இருக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் மறந்து போய் அவர் தன் பின்னாடி ஏதோ ஒரு ஒளிவட்டம். அதை நானு பாஜகவில் இருக்கிற முன்னிலை தலைவர்கள் எல்லாருமே என்னுடைய மிகச்சிறந்த ஒரு காலத்துல எனக்கு குருவா இருந்தவங்க, என்னுடைய நண்பர்கள் எல்லாருமே என்கிட்ட பேசிட்டு இருக்கிறப்ப அவங்க என்கிட்ட தனிப்பட்ட முறையில அண்ணாமலையை பத்தி சொன்னப்ப அவரு அடிக்கடி அவர் கூட இருக்கிற இந்த அல்ல கை சொல்ல கை என்னென்னமோ சொல்லுவாங்களே, வார் ரூமு தார் ரூமு அப்படின்னு அவங்ககிட்டலாம் சொல்லுவாரா, நான் வந்து பிரைம் மினிஸ்டீரியல் மெட்டீரியல் நானு, இதுல வந்து மோடி ஐயா இப்படி பண்ணிருக்கலாம், இதுக்கு பதிலா இப்படி பண்ணிருக்கலாம்னு.
ம்.
அவர் என்ன நினைச்சாருன்னா, தான் மோடியை காட்டிலும் ஒரு மிகப்பெரிய சாதுரியம் மிக்க தலைவர் அப்படிங்கிற மாதிரி மண்டக்கணம் மண்டை செருக்கு அவருக்கு ஏறி போய் கிடக்குதுங்க. ஆனா உள்ளபடியே சொல்றேன், ஒரு 10 ஆண்டுகள் அவர் பிஜேபியில ஒழுக்கமான முறையில பண்ணி, இன்னைக்கு முதல்ல அண்ணாமலையோட நிலைமை, அண்ணாமலை கட்டம் கட்டப்பட்டு விட்டார் பிஜேபியில. அவருக்கு எந்த எதிர்காலமும் அவருக்கு 1% கூட அவருக்கு கிடையாது. அதை நான் நீங்க உங்ககிட்ட எழுதி வைக்கிறேன், மார்க் my words.
ம்.
அவரை பிஜேபி சரியான நேரத்துல அவருக்கு என்ன நினைக்கிறாருன்னா, பிஜேபி நம்ம மேல ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்து நம்மளை வெளியேற்றணும், அதை ஒரு காரணம் காமிச்சு கட்சியில ஒரு கழகத்தை இது பண்ணி எல்லாம் யாருன்னா திரை, கதை, வசனம், டைரக்ஷன் எப்பயுமே திமுக ஆட்சியில திமுக தான் பண்ணும்.
ம்.
திராவிட மாப்பிள்ளை வந்து லண்டன்ல உட்காந்துட்டு அவர் இயக்கிறவரே வந்து திராவிட மாப்பிள்ளை தான்.
ம். ம். ம்.
திராவிட மாப்பிள்ளையோட பேரை கேட்டுக்கிட்டு தான் இவர் பண்றாரு.
ம்.
வெளியேறி இந்த தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஒரு டென்ட்டை ஏற்படுத்தி போய் இந்த விஜயோட சேர்ந்துக்கிட்டோ இல்ல சீமானோட சேர்ந்துக்கிட்டோ ஒரு இதை பண்ணணுங்கிறதுக்காக பாக்குறார். பட் இவரை மாதிரி இந்த மாதிரி எத்தனை அமாவாசைகளை பார்த்தவர் அமித்ஷா. அவரை உரிய முறையில் அவர் எப்படி
சார், அவரு மோடியினுடைய லாயலிஸ்ட் சார். சார், அவர் திரு மோடியினுடைய லாயலிஸ்ட். அவரு வந்து அவரு பிஜேபி. நான் வந்து மோடியினுடைய தொண்டனாக தான் நான் இருக்க விரும்புகிறேன். நான் வந்து இந்த கட்சியினுடைய இணைந்ததே நான் I have inspired by Narendra மோடின்னு தானே சார் சொல்றாரு. அவரு போய் ஏன் சார் இப்படி வந்து இவ்வளவு கடுமையான விமர்சனம் வைக்கிறீங்க?
நீ மோடியை பார்த்து இன்ஸ்பயர் ஆனவங்க இந்த நாட்டுல கோடிக்கணக்கான பேர் இருக்குது. உன்னை பார்த்து மோடி இன்ஸ்பயரா இருக்கணுமே. நீ வாயிலேயே வடை சுட்ட இல்லாததெல்லாம் சொல்லி தனியா இருந்தா இங்க 20% வளர்ந்துருவோம், 30% வளர்ந்துருவோம் அப்படின்னு பொய்யான கணக்குகளை சொல்லி, சரி இவ்வளவு ட்ரெடிஷ்னலா பிஜேபி வளர்த்தி பார்த்தோம், ஏதோ இந்த தம்பி புதுசா சொல்றானே இவனுக்கு தான் ஒரு வாய்ப்பு கொடுப்பேன்னு இவங்க நான் போன முறை சொன்ன மாதிரி கிரவுண்டை கிளியர் பண்ணி நீ ஆடி பாருன்னாங்க.
ம்.
ஆனா டக் அவுட்டு டொக் அவுட்டு ஒண்ணுமே அவரால் சாதிக்க முடியல. ஒண்ணு தெரிஞ்சுக்க தம்பி, அவருக்கு ஒரு தனிப்பட்ட பொலிட்டிக்கல் கால்குலேஷன் இருக்குது. நான் இன்னைக்கு வெளிப்படையா சொல்றேன், எடப்பாடி பழனிசாமியை அழிக்கணும், அதிமுக ஒழிக்கணும், அப்பதான் நமக்கு எதிர்காலம் அப்படின்னு.
ம். ம்.
இது வந்து ஒரு ஊர்க்கிணத்துல இருக்கிற ஒரு இந்த ஒத்தக்கால் தவளை.
ம்.
ஆனா இது முதலைய பார்த்து அந்த முதல மாதிரி நாம இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு இதுல தவளையும் முதலையும் தூரத்துல வச்சு பாத்தீங்கன்னா ரெண்டும் முன்தோற்றம் ஒரே மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு கொங்கு பெல்ட்ல வந்து சொல்லுங்க.
உங்க உங்க விமர்சனத்துக்கு நான் வரேன் சார். இப்ப நீங்க வந்து அண்ணாமலை அவர்கள் தான் தோன்றித்தனமாக அஇஅதிமுகவ அழிச்சா தான் நம்ம வந்து முன்னேற முடியும் அப்படின்றத நீங்க சொல்றீங்க.
இது ஒரு கொசு, இது ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், இது ஒரு கொசு.
ஒருவேளை நாடாளுமன்ற இல்ல ஓகே.
இந்த கொசு போய் அதிமுக என்ன பண்ண முடியும்?
ம்.
அந்த முதல்ல அது பாருங்க, ஒரு அரசியலே தெரியாத ஒரு எல்போர்டு பிஜேபியிலே கட்டம் கட்டிட்டாங்க. அது ஒரு அட்ரஸ் போன நமுத்து போன ஊசி பட்டாசு, காதறிந்த கட்டம் ஊசி இல்ல, காதறிந்த ஊசி அது.
ம். அதான் சார்.
சொல்லுங்க
இப்போ உங்களுடைய கூற்றுப்படி நாடாளுமன்ற தேர்தல்ல எடப்பாடி அவர்கள் குடுத்திருக்கக்கூடிய சீட்ட வந்து நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு நம்ம இருந்திருக்கணும். அப்பனா ஒரு குறைஞ்சது ஒரு 15ல இருந்து 20 சீட் வரைக்கும் நம்ம டஃப் ஃபைட் குடுத்திருக்கலாம், ஜெயிச்சிருக்கலாம் அப்படின்னு தான் உங்களோட வாதமா நான் புரிஞ்சுக்கிறேன். அப்போ 2019ல வந்து அந்த ஃபார்முலா எடுபடல அப்படிங்கிற பொழுது தானே சார் ஒரு புது ஃபார்முலாவ எடுக்க வேண்டியது வருது. சீட் கன்வர்ஷன் கேட்ட கெப்பாசிட்டி தானே இல்லன்னு சொல்ல வர்றீங்க.
நீங்க.
சீட் கன்வர்ஷன் கெப்பாசிட்டி எடுக்கல தனியா நின்டு. 2019லயும் இதே அதிமுகவுடன் பெரிய ஒரு அலையன்ஸ் வச்சிருந்தோம். தேமுதிக, பாமக இன்னும் எத்தனையோ கட்சிகள் வந்து வச்சிருந்தோம். 53% இதுவரை இல்லாத அளவு மிகப்பெரிய வெற்றி வந்து திரு மு.க. ஸ்டாலின் பெற்றுட்டார்ல. அது போல வந்து 2024லயும் வந்து 53% வந்து வரணும்னு உங்களை போன்றவர்கள் எதிர்பார்க்கிறீங்களோ?
நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நீங்க அப்படியே நான் நினைக்காதெல்லாம் நான் நினைக்கிற மாதிரி, சொல்லாதெல்லாம் சொன்ன மாதிரி, நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும்ங்கிற மாதிரி பேசுறீங்க.
ம்.
ஒண்ணு புரிஞ்சுக்கங்க, 2019 அப்படிங்கிறது 2014க்கு அப்புறம் மோடி மேல இங்க ஒரு எதிர்ப்பு பிம்பத்தை திட்டமிட்டு திமுக தொடர்ந்து கட்டி வச்சிருந்த தேர்தல் அது. சரி, நான் அப்படியே திருப்பி கேட்கிறேன்.
ம்.
2021 சட்டமன்ற தேர்தலில் பாத்தீங்கன்னா அதே பாஜக கூட்டணி தான் வடநாட்டு புரோகிதர் நம்ம PK பாண்டேவுக்கு 503 கோடி ரூபா அவருக்கு தேவசம் கொடுத்து கூட்டிட்டு வந்து அவர் நம்ப முடியாத 506 வாக்குறுதி எல்லாம் கொடுத்து ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு அப்படின்னு பாட்டெல்லாம் பாடியும் அதிமுக ஆட்சி இருந்தது வெறும் 3.5% ஓட்டுல தான். அதே பிஜேபி தான் இப்ப கூட இருந்தது. சட்டமன்ற தேர்தல் வேறு, பாராளுமன்ற தேர்தல் வேறு அப்படின்னு மக்கள் பாக்குறாங்க அப்படிங்கிறது என்னுடைய முதல் பார்வை.
ம்.
ரெண்டாவது, நீங்க கேட்ட கேள்விக்கு நான் வரேன். அப்படி முதல்ல உண்மைதான், அண்ணாமலை போட்டு கொடுத்த சரி இதெல்லாம் நினைச்சு பிஜேபி மத்திய தலைமையை கொஞ்சம் அலட்சியமா இருந்தாங்க. வேண்டாம் சொன்ன மாதிரி ஒருவேளை அதிமுக இல்லாம பிஜேபி தனித்து இங்க ஒரு நல்ல ஒரு 2-3 சீட்டுகளையாவது ஜெயிக்கிற அளவுக்கு பலமா இருக்குதுன்னு நம்பி அண்ணாமலையை விட்டுட்டு சில எடப்பாடி பழனிசாமி வந்து அண்ணாமலை விமர்சனம் பண்றப்ப கூட அப்ப இருந்த மத்திய பாஜக தலைமை அதை கண்டும் காணாமல் போல இருந்தது உண்மை. ஆனால் தேர்தல் நெருங்க நெருங்க பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வர்ற இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட், அவங்க ஏஜென்சி ரிப்போர்ட் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா இல்ல வட மாநிலங்கள்ல நாம் எதிர்பார்த்த அளவுக்கு இல்ல ஒரு சரிவு ஏற்படும் அப்படிங்கிறப்ப தான் இரண்டாவது முறை உங்களுக்கு தெரியுமா தெரியாதோ, நான் திரு எடப்பாடி பழனிசாமி அருகில் இருந்து பார்ப்பவன்கிற முறையில சொல்றேன், பாஜக பல முயற்சிகளை மேற்கொண்டது மீண்டும் இந்த கூட்டணியை புதுப்பித்துக் கொள்ள.
ம். ம்.
ஆனால் திரு எடப்பாடி பழனிசாமி முடியவே முடியாது, கூட்டணி முறிஞ்சது முறிஞ்சதுதான், இப்ப சேர்ந்தோம்னா தொண்டர்கள்ட்ட ஒரு அணுக்கமான சூழ்நிலை வராதுன்னு மறுதளித்து விலகி போனார்.
ம்.
சரி, வந்த ரிசல்ட்டை பாருங்க. தந்தி மாதிரி புதிய தலைமுறை மாதிரி இதுலயே ரெண்டு கட்சியும் தனித்து வாங்கின ஓட்டை நீங்க கூட்டி பாத்தீங்கன்னா 13 தொகுதிகளுக்கு கிட்டத்தட்ட வெற்றி வாய்ப்பு உறுதியா கிடைக்குது. ஆனா இதுல என்ன ஒரு துரதிருஷ்டமான விஷயம்னா, அண்ணாமலை மிக சரியா பிளான் பண்ணார். அவர் என்ன நினைச்சாருன்னா, 2024 பாராளுமன்ற தேர்தலில் அதிமுகவோட கூட்டணி வச்சா அதிமுக ஒரு 10-12 இடம், நாம ஒரு 3 இடம் ஜெயிப்போம், இந்த 15 இடம் வேண்டாம், நமக்கு ஒரு கண்ணு போனாலும் சரி அதிமுகவுக்கு 2 கண்ணும் போகணும்.
ம்.
அதிமுக வந்து தனியா நின்று தோத்து போச்சுன்னா அதிமுக ஒரு பெரிய ஜோல்ட் ஆகும், அந்த கட்சி கலகலத்து போயிடும், அந்த கட்சி உடஞ்சு போயிடும் அப்படின்லாம் கணக்கு போட்டார்.
ம்.
துரதிருஷ்டவசமா அவருடைய கணக்கு இப்ப இதுக்காகத்தான் பண்றாருன்னு தெரிஞ்சும் அதிமுக அதை முழுவதுமா புரிஞ்சுக்காம அந்த கூட்டணியை முறிச்சதுதான் ரொம்ப தவறான செயல். இந்த அண்ணாமலையை புறந்தள்ளிட்டு பாஜக இரண்டாவது முறை வந்து கீழே இறங்கி கேட்டப்ப கூட்டணியை புதுப்பிச்சிருந்தா ஒரு குறைஞ்சபட்சம் இன்னைக்கு 15 எம்பிகள் எதிர்கட்சி கிடைச்சிருப்பாங்க.
ம்.
திமுகவோட இமேஜ் முதல்ல உடஞ்சிருக்கும். எடப்பாடி பழனிசாமி இப்பயே முக்கா முதலமைச்சர் ஆயிருப்பாரு. 15 எம்பிகளை கையில வச்சிருந்தாருன்னா இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு உட்கார்ந்து கோல வச்சுற இடத்துல நம்ம தகப்பசாமி பழனிசாமி உட்கார்ந்து இருப்பாரு.
எடப்பாடி இருந்திருப்பாருன்றீங்க.
இதெல்லாம் அதிமுக அந்த ரெண்டாவது சமயத்துல கொஞ்சம் சிந்தித்து முடிவெடுக்காம விட்டுச்சு. அதை இப்ப சரியா கணிச்சு இந்த நான் இப்ப சொல்றேங்க, அண்ணாமலை இந்த கூட்டணி ஏற்படணுங்கிறதுக்காகத்தான் இந்த அண்ணாமலையை பிஜேபி தூக்கி எறிஞ்சது. அதுல வந்து அதிமுகவுடைய ரோல்லாம் எதுவுமே கிடையாது.
ம்.
அண்ணாமலை இருந்தா இந்த கூட்டணி ஏற்படாது. அவர் இதே தொடர்ந்து நினைக்கிறார்.
இல்ல சார், இப்ப இந்த கருத்துப்பட தான் இந்த கருத்துப்பட தான் எல்லாரும் சொல்றாங்க நிச்சயமா. ஆனால் இன்னொரு கருத்தும் இதுல இருந்து சொல்லப்படுதுல்ல சார். இதுவும் ஒரு யூகம் தான். 2019 கூட அகைன் வந்து ரிப்பீட் ஆயிருக்கலாம் அப்படின்ற ஒரு கருத்து சொல்லப்படுதுல்ல. உங்களுடைய நண்பர் ஆர்டி அவர்களே என்ன சொல்றாரு? மீண்டும் வந்து 50% திமுகவுக்கு போயிருக்கலாம். 12% மேல நாம் தமிழர் கட்சி வளர்ந்திருக்கலாம். இதுவும் வந்து ஒரு பெர்செப்ஷன் தான் அப்படின்னு சொல்லி அவரு சொல்றாருல்ல. நீங்க 1 + 1 2 தான் வரணும்ங்கிறது இல்ல.
அவர் எனக்கு
1 + 1 0 கூட ஆகும் அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்குல்ல அரசியல்ல.
அவர் நண்பர்லாம் இல்ல, என்னோட வயதுல மூத்தவர், மிகப்பெரிய அனுபவசாலி. சமீபத்துல நான் கடுமையா அவரை விமர்சனம் பண்றேன். ஆர்டி வந்து பாத்தீங்கன்னா ஆப்பிள் வேறு ஆரஞ்சு வேறு பாரு. தம்பி, நான் நாட்டுக்கு மோடி ஸ்டேட்டுக்கு எடப்பாடி அப்படிங்கிறதுல ஏதாவது கான்ட்ரடிக்ஷன் இருக்கா நான் சொல்றதுல?
ம்.
ஏன்னா இது வந்து மேல பாஜக வரணும், கீழே அதிமுக வரணும் அப்படிங்கிறது என்னுடைய நிலைப்பாடு.
ம். ம்.
மேல ராஜீவ்காந்தி வரணும், இங்க பழனிசாமி வரணும் அப்படின்னு சொன்னா இது எவ்வளவு பெரிய முரண்பாடா இருக்கும்.
ம். ம்.
ஆர்டி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா தன்னை ஒரு RSS காரரா சொல்லிக்கிறாரு, பிஜேபி அனுதாபியா சொல்லிக்கிறாரு, நான் ஹிந்து மதத்தை தூக்கி பிடிக்கிறோம்னு சொல்லிக்கிறவரு மேல மோடியை ஆதரிக்கிறேன்னு பேரளவுக்கு சொல்லிக்கிட்டு தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா அதோட இணக்கமான அணுக்கமான நல்ல வேளை மறந்து போயிட்டேன்.
ம். ம்.
அண்ணாமலை எப்படியோ எடப்பாடி பழனிசாமி மீது உள்ள தனிப்பட்ட அவருடைய காழ்ப்புணர்ச்சி காரணமா இந்த கூட்டணி ஏற்பட்டுற கூடாதுங்கிறதுக்கு தினமும் 7 ஸ்டுடியோல போய் உட்காந்து 6 மணி நேரம் மூச்சு முட்டை பேசிட்டு வர்ற ஒரு திரு ஆர்டி.
ம். ம்.
அவருக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கு.
ம்.
அவரோட ஃபெயிலியர்ல நான் ஒரே நிமிஷம் இது பண்றேன். இந்த கூட்டணி இன்டாக்டா இருக்கு, மேல மோடியை சப்போர்ட் பண்ற ரவீந்திரன் துரைசாமி இங்க எப்படி ஸ்டாலினை சப்போர்ட் பண்ணுவார்?
ம். ம்.
அப்ப நீ உங்களோட வேலை என்ன?
அவரு கள எதார்த்தத்த சொல்றாரு சார்.
மேல
ஸ்டாலின் வெர்சஸ் அதர்ஸ்ன்னு சொல்றாரு இல்லையா? அது கள எதார்த்தத்த சொல்றாரு. தொடர் வின் வின்னு இருக்காரு. கலைஞர விட ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையா அவர் உருவெடுத்துட்டாரு திரு ஸ்டாலின் சொல்லி, அவர் அரசியல் விமர்சகரா அவர் ஆஸ் RSS காட்ரேக்கு அப்பாற்பட்டு அவர் கள எதார்த்தத்த ஒரு அனாலிசிஸா பகிர்றாரு சார்.
ஸ்டாலின் ஆளுமையா இல்ல கோதுமையா அப்படிங்கிறது உங்களுக்கு இன்னும் ஒரு 9 அமாவாசை முடிஞ்ச உடனே தெரிஞ்சு போயிடும். ஏரியல் வியூ இருக்கணுங்க. தனிப்பட்ட உன்னுடைய விருப்ப வெறுப்பை வச்சு பேசுனீங்கன்னா உங்களை யாரும் மதிக்க மாட்டாங்க.
ம்.
நான் அவருடைய இதை கொஞ்சம் சொல்றேன். இந்த வந்து பாத்தீங்கன்னா எந்த காலத்திலையும் எடப்பாடி பழனிசாமியும் இது பாஜகவும் சேராது அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு சேர்ந்துருச்சா அவரோட முதல் ஃபெயிலியர். அண்ணாமலை வந்து 3036 வரைக்கும் அவர் தான் பிஜேபியுடைய தலைவர் அப்படின்னாரு, அது இல்லாம போயிடுச்சு. அப்புறம் இந்த கூட்டணி ஏற்பட்ட உடனே அந்த இதை ஒத்துக்கிட்டார் வெளிப்படையா.
ம்.
ஆமா, salem manikandan சொல்றதை நான் ஒத்துக்கிறேன், என்னுடைய கணிப்பு தவறாக போச்சுன்னு. அதுலயும் ஏதாவது கெடுத்து பார்க்கலான்னு பலத்துக்கேத்த சீட்டு, தன்னுடைய பலத்துக்கேத்த சீட்டுன்னு தூண்டி விட்டு 90 சீட்டுகள் பாஜக கேட்கணும்.
ம்.
அந்த கூட்டணி முடியணும். அவருடைய தனிப்பட்ட அவர் பிரச்சனை என்னன்னா எடப்பாடி பழனிசாமியோட அவருக்குள்ள தனிப்பட்ட பிரச்சனை, அதனால அந்த கூட்டணியை முறிக்கணுங்கிறதுக்காக பேசினார்.
ம்.
ஆனா இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்த அமித்ஷா தெளிவா சொல்லிட்டார், 50 தொகுதிகளை கண்டறியுங்கள் அப்படின்னு சொன்னா 50ல ஒரு 25 இல்ல 30 சீட்டு தான் அவங்களுடைய எய்ம். அதுலயும் இவருடைய கணக்கு இதாகி போச்சு. ஃபைனலா 2026 தேர்தல்ல இந்த இன்டாக்டா இருக்குது இன்டாக்டா இருக்குதுன்னு சுத்திட்டு இருக்காரு பாத்தீங்களா, அதுக்கு முன்னாடியே இன்டாக்ட் இல்ல, இது டெட் ஆக போது.
ம்.
அவர் பொறுத்திருந்து பாருங்க, அவருடைய சுயநலத்துக்காக பேசுற அவருடைய அரசியல் பார்வை எல்லாமே பொய்த்து போயிட்டு இருக்குது, ஃபெயிலியர் ஆயிட்டு இருக்குது.
Okay sir. இப்போ வரக்கூடிய 22ஆம் தேதி முருகர் மாநாடு இந்து முன்னணி சார்புல வந்து நடத்த இருக்கிறாங்க. அ அனுமதி மறுக்கப்பட்டிருந்த நிலையில நீதிமன்றம் சென்று இப்போது அனுமதியும் பெற்று நடக்கப் போகுது. பல ஏற்பாடுகளும் செய்துட்டு இருக்காங்க. இதுல குறிப்பா மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய பிரஸ் மீட் பார்க்க வேண்டியதா இருக்கு. அவர் என்ன சொல்றாரு, இப்போது நாங்கள் முருகனை நாங்கள் வந்து பற்றி பிடித்துக் கொள்வோம், கையில் எடுப்போம். 2026ல் தமிழகத்தை நாங்கள் பிடிப்போம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. இது வந்து ஒரு ஆன்மீகத்திற்காக, ஒரு பக்தர்களுக்காக நடத்தப்படக்கூடிய மாநாடா? இல்லது அரசியலையும் இதில் வந்து சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்கா சார்?
இப்ப சமீபத்துல சர்ச்சையாயிட்டு இருக்கிற பூவை மூர்த்தியா, அவர் புரட்சி பாரதம்னு ஒரு கட்சி வச்சிருப்பாரு, அவர் தொகுதி தாண்டி தெரியாது.
ம்.
அவரை போய் கேளுங்க, 2063ல நாங்க ஆட்சி பிடிச்சே தீருவோம் அப்படின்பார். இது வந்து எல்லா கட்சியும் தன்னுடைய தொண்டர்களை வந்து, அதுக்காக நான் இந்த இடத்துல பாஜகவை குறைச்சி சொல்றேன்னு அர்த்தம் இல்லை. தமிழகத்தில் அவங்களுடைய வளர்ச்சி நிச்சயமா ஒரு 8% அவங்களுக்கான ஓட்டு இருக்குது, அதுல மாற்று கருத்தே கிடையாது. அந்த மாதிரி தெளிவா வந்து டெல்லி பாஷாவே சொல்லிட்டாரு, எடப்பாடி பழனிசாமி தான் இந்த கூட்டணியுடைய தலைவர், அதிமுக தனித்து தான் ஆட்சி அமைக்குங்கிறத எடப்பாடி பழனிசாமி என்டாஸ் பண்ணிட்டாரு. முதல் முறையா தன்னுடைய கூட்டணி கட்சி ஆட்சியில் இருக்குது அப்படிங்கிற ஒரு பெருமையான இடத்தை நோக்கி பாஜக நவர போது அவங்க அவங்க கட்சியை வளர்த்ததுக்கு என்ன வழிகளோ அதை பண்ணுவாங்க. அவங்க ஆன்மீகத்தை நம்புற கட்சி தானே.
ம்.
வீட்டுல வெளியில நாத்திக வேஷம் போட்டு வீட்டுல பொண்டாட்டி விட்டு கோயில் கோயிலா போய் இருந்து சாமி கும்பிட சொல்லி சூரசம்கார யாகம், எதிரி அழிக்கிற யாகம்லாம் போய் பண்ணு அப்படின்னு சொல்ற கட்சி இல்லையா. பாஜக காரர்கள் தேசபக்தி தெய்வ பக்தி அப்படிங்கிறது வெளிப்படையா அவங்க சொல்றவங்க.
ம்.
அவங்க முருகர் எடுக்கிறாங்க, ராமர் புகழ்ந்து இது பண்ணுவாங்க, ஐயப்பனை இது பண்ணுவாங்க, ஹிந்து மத கடவுள்களை அவங்க உயர்த்தி ஒரு உயரிய இடத்துல வச்சு பாக்குறாங்க.
ம்.
அதுல ஒண்ணும் தவறு இல்லை. அதுல பாஜக கலந்துக்கிறதுல ஒண்ணும் தவறு இல்லையே. இந்த கிறிஸ்துமஸ் அன்னைக்கு சம்பந்தமே இல்லாம போய் நம்ம ஆளுங்க அரசியல் தலைவர்கள்லாம் உட்காந்துட்டு கேக்கு சாப்பிடுவாங்க. ரம்ஜானுக்கு நோன்பு திறக்கிறதுக்கு கூப்பிட்டாங்க அப்படின்னா உடனே அங்க போய் ஒரு குல்லாவை போட்டு நாங்க உட்காந்துட்டு பேசுவாங்களா? அந்த மாதிரி பாஜக ஒண்ணும் பண்ணலையா. இந்துக்களுக்காக வெளிப்படையா பேசுது.
இல்லையே பண்ணுச்சே.
அதே
இல்ல பண்ணுச்சே. இஃப்தார்ல வந்து திரு அண்ணாமலை கலந்துகிட்டாரு. நோன்பு கஞ்சி குடிச்சாரு.
அண்ணாமலை தான் கலந்துக்கிட்டார் கரெக்டா. அதுக்குதான் வச்சேன் பொறி வந்து மாட்டினீங்க.
ஆமா, பிஜேபி தானே அவரு.
அந்த ஆள் பிஜேபியே கிடையாதுங்க, அவன் ஒரு இறக்குமதிங்க. அந்த ஆளு அவன் பிஜேபி சித்தாந்தம். சியாம் பிரசாத் முகர்ஜினா யாருன்னு தெரியுமா அவருக்கு?
ஏன் சார் இவ்ளோ உரிமையில வந்து கடுமையான விமர்சனம் வைக்கிறீங்க?
இல்லைங்க, அந்த ஆள் ஒரு நல்ல நோக்கம் இல்லாத இந்த அரசியலுக்கு வந்தப்ப நான் கூட உண்மையா ஒரு நல்ல ஒரு ஐபிஎஸ் இருந்தாலும் ஒரு மிக திறமையானவர், ஒரு நேர்மையான மனுஷன், அதை மறுக்கவே இல்லை.
ம்.
சியாம் பிரசாத் முகர்ஜி அப்படின்னா யாருன்னு தெரியுமா?
ம்.
பண்டிட் தீன் தயாள் உபாத்யாயா அப்படின்னா யாருன்னு தெரியுமா? மொகல்ஸ் ராய் ரயில்வே ஸ்டேஷன் அப்படிங்கிறது பிஜேபி காரர்களோட புண்ணிய தலம், அது என்னன்னு தெரியுமா? ஆடிட்டர் ரமேஷ் எதுக்கு கொலை செய்யப்பட்டார் தெரியுமா?
ம்.
அரவிந்த் ரெட்டி எதுக்கு கொலை செய்யப்பட்டார் தெரியுமா? வெள்ளையப்ப எதுக்காக கொல்லப்பட்டார் தெரியுமா? மதுரை ராஜகோபாலன் எப்படி கொல்லப்பட்டார்? அந்த கட்சியுடைய வரலாறு எதுவுமே தெரியாம வெறும் இறக்குமதி பொருளா BL Santhosh புடிச்சு புறவாசல் வழியா வந்து அடிப்படையில இருந்தாலும் ஒரு ஈவேர் ஆயிடுச்சுங்க. நான் சொல்றேன், அண்ணாமலை இல்லைன்னு சொல்லுங்க. ஐபிஎஸ் போறதுக்கு முன்னாடி எங்கெல்லாம் ஒரு குரூப் தெரிஞ்சிட்டு இருக்குமே.
ம்.
இப்ப ஈவேரா மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் நான் வெள்ள
இல்ல சார். ஈவேரா சார்.
திரு சீமான் அவர்கள் கடுமையான விமர்சனத்தை பெரியார் அவர்கள் மீது வைத்திருந்தார்.
ஆமா, 100%.
அப்போது முதன்முறையாக திரு அண்ணாமலை அவர்கள் தான் முன்வந்து இதற்கு என்னிடம் ஆதாரம் இருக்கிறது என்று சொன்னார். ஆனால் இதுவரை ஆதாரம் தரவில்லை என்றது வேற ஒரு விஷயம். ஆனால் திரு சீமான் அவர்களுடைய கருத்துக்கு உறுதுணையாக முதல் முதலில் ஸ்டேட்மெண்ட் விட்டவர் திரு அண்ணாமலை அவர்கள். அவரை எப்படி நீங்க வந்து பெரியாரிஸ்ட்ன்னு நீங்க சொல்றீங்க?
முழுசா கேளுங்கோ தம்பி, உங்க அப்பா அம்மா சொல்ற மாதிரி நான் பேச விட்டு கேளுப்பாங்கிற மாதிரி. இங்க பிஜேபிக்கு வந்த உடனே அடையாளத்தை மாத்திக்கிட்டாரு, வேஷத்தை மாத்திக்கிட்டாருங்க. இந்த ஈவேரா குரூப்புலாம் கொண்டு திரிவாங்க பாருங்க. அவர் ஈவேரா மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் நான் வெள்ளை ஜட்டி, வெள்ளை பேண்ட், வெள்ளை சொக்கா போட்டிருக்க முடியாதும்பாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி சுத்திக்கிட்டு இருந்தாலும் பிஜேபிக்கு வந்த உடனே
உங்க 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 லைனுக்கே வரேன் சார். உங்க லைனுக்கே வரேன் சார். What about ஒரு ஸ்டாண்ட்ஸ் ஓவர் எல் முருகன்? எல் முருகன் அவர்கள் தந்தை பெரியார் என்றே 3 முறை குறிப்பிட்டார். அவரை வந்து டெல்லி பாஜக அழைத்து பேசியது. அப்ப எல் முருகன் அவர்களும் பெரியாரிஸ்ட் என்று நீங்கள் கருதுவீர்களா?
அடையாள சிக்கல்ல மாட்டிக்கிறாங்க. பாஜக வந்து நீ ஈவேரான்னு சொல்லாம பெரியார்னு சொன்னாவே உன் கட்சிக்கு வேணும் ஓட்டு போட மாட்டான். உன்னுடைய கொள்கை ஈவேரா எதிர்ப்பு, பிரிவினைவாத எதிர்ப்பு, இந்து மத ஆதரவு, தேசிய ஆதரவு, இதை விட்டுட்டு ஓட்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்க பெரியாரை மதிக்கிற பெரியாருங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாவே பிஜேபி உண்மையான அந்த பிஜேபி ஆதரிக்கக்கூடிய அந்த கட்சிக்கு ஓட்டு போட மாட்டான். இ முருகன் எல் முருகன் பண்ணதும் தவறு. அந்த தவறுல இருந்து அவங்க பாடத்தை கத்திருப்பாங்க. பிஜேபி இப்படிதான் நடுவில் நம்மளுக்கு இந்துத்துவா கட்சின்னு சொல்றாங்களே, நாம எல்லாருக்கும் பொதுவான கட்சின்னு ஒரு வேஷத்தை கட்டி பார்த்தாங்க வாஜ்பாய் காலத்துல. அது எடுபடாததான் இந்தியா ஒளிர்கிறதுன்னு சொல்லியும் பிஜேபி ஒளிராம போய் தோத்து போய் 15 வருஷம் ஆட்சியில இல்லாம இருந்தாங்க. திரும்ப மோடி வந்து எதை கையில எடுத்தா வர முடியும் அப்படின்னு வளர்ச்சி பிளஸ் இந்துத்துவா அப்படிங்கறத எடுத்து இன்னைக்கு அவர் வந்து திறம்பட இருக்கிறார் அப்படின்னா முதல்ல அடிப்படை சித்தாந்தத்தை புரிஞ்சுக்கணும். பிஜேபியில இருந்துகிட்டு போய் ஈவேரா சிலைக்கு மாலை போட்டீங்கன்னா உன்னை ஒருத்தன் நம்ப மாட்டான். உன்னை இங்க இருக்கிறவனும் நம்ப மாட்டான், உன் கட்சிக்காரனும் நம்ப மாட்டான்.
ஓகே.
அதே மாதிரி திராவிட கட்சியில இருந்துகிட்டு நீங்க போய் வந்து இவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா புகழ்ந்து பேசுனீங்க அப்படின்னா உங்களை எவனும் நம்ப மாட்டான்.
ம்.
இதுதான் யதார்த்தம்.
சரிங்க சார். இப்ப இறுதியான ஒரே ஒரு கேள்வி. இப்போ 2021 சட்டமன்ற தேர்தலிலேயே இதே தான் வந்து வேல் யாத்திரையை வந்து அப்போதைய மாநில தலைவராக இருந்த மத்திய அமைச்சர் திரு எல் முருகன் அவர்கள் வந்து மேற்கொண்டாரு. தமிழகம் முழுக்க ஒரு யாத்திரைகள்லாம் செஞ்சாங்க. ஆனால் அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி தந்ததாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல சார். பெர்சன்டேஜ் வைஸும் சரி, அதேபோல அவங்களுக்கு குடுத்த அந்த வெற்றி வாய்ப்புகளும் சரி, பிஜேபிக்கு ரொம்ப பெரிய பூஸ்ட் குடுத்த மாதிரி தெரியலங்கிற மாரி தான் பலரும் விமர்சனங்கள் வைக்கிறாங்க. அதுபோல இப்ப 2026 சட்டமன்ற தேர்தலிலும் முருகப்பெருமாள வந்து இப்போ முன்னிலைப்படுத்தி அத வந்து கொண்டு போறாங்க அப்படின்னா, இது வந்து கை கொடுக்குமா? இல்ல ஃபெயில்டு ஸ்ட்ராட்டஜியா போகும்னு நீங்க நினைக்கிறீங்களா? இறுதியான பார்வை.
முதல் விஷயம், அதை நடத்துறது வந்து ஹிந்து முன்னணி RSS உடைய பல அமைப்புகள்ல எப்படி அதோடைய அரசியல் பிரிவா பாஜக செயல்படுதோ அந்த மாதிரி ஹிந்து முன்னணி நடத்துது. சகோதர அமைப்பு அப்படிங்கிற முறையில ஹிந்து முன்னணியில இருக்கிறவங்களும் பாஜகவில் இருக்கிறவங்களும் ஒரே தாய் வயிற்று பிள்ளைகள்ங்கிற அடிப்படையில எல்லாத்துலயும் கலந்துக்குவாங்க. அந்த அடிப்படையில அரசியல் ஆதாயம் இல்லாத எந்த ஒரு கட்சி எந்த வேலையும் செய்யாது. அந்த வேலை வாங்கி சுத்தப்படுத்தி அதுக்கு வந்து பன்னீர்லாம் தெளிச்சு அதை வந்து சுத்தப்படுத்தி உள்ள வைக்கணுங்கிற அளவுக்கு போன இதே சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி மு.க.
ம். ம்.
ஸ்டாலின் வேலை கையில எடுத்துட்டு சுத்தினாரு. அது உங்களுக்கு பாக்கலீங்களா நீங்க ஐயா? உனக்கும் வேலுக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு?
அது தொண்டர்கள் குடுத்தது சார்.
அதே மாதிரி இது பக்தர்கள் கொடுத்ததை வச்சுக்கோங்க. உங்களுக்கு தான் சுத்த தெரியும்னா எனக்கு அதை விட சுத்த தெரியும். தொண்டர்கள் கொடுத்தாங்களா?
ம், ம்.
நாளொரு மேனி இந்து மதத்தை இழுத்து பேசுறது, உங்க தந்தையார் இந்துக்கள் என்றால் திருடங்கிறது, ராமன் எந்த கோயில்ல இன்ஜினியரிங் முடிச்சாங்கிறது, உன் நெத்தியில் இது வழிதான்னு கேட்கறது, இத்திலூண்டு இடத்துல எப்படி ராமன் என்னங்க?
அது சார், அது கலைஞர் சார். அது கலைஞர். திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்து மதத்திற்கு அவருடைய எதிர்ப்பு வந்து கலைஞர் எதிர்ப்பு வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு இல்ல அப்படிங்கிறது தான் முன்வைக்கக்கூடிய கருத்து. திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்து மதத்திற்கு எதிராகவோ
அப்படியா? ஆட்சிக்கு வர்றதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னாரு, இந்த ஹிந்து மதத்துல கல்யாணத்துல நடக்கிற சடங்குகள்லாம் அங்க உட்கார்ந்து அர்த்தமற்றவை, பொருளற்றவை, போய் அங்க உட்கார்ந்து இருக்க முடியல. ஏங்க முத்துவேல் கருணாநிதி மகன், அப்புறம் முத்துவேல் கருணாநிதி மாதிரி இல்லாம வேற மாதிரியா இருப்பாரு அவரு.
இல்ல
அவர்தான் ஆகுனா முத்துவேல் கருணாநிதி மகனாகிய மு.க.
ம்.
ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. ஒரு அதாவது ஹிந்து எதிர்ப்பு கட்சி அப்படின்னா அகில இந்திய ரீதியில காங்கிரஸ் எப்படி ஒரு மிகப்பெரிய ஹிந்து எதிர்ப்பு கட்சியோ, மாநிலத்துல மிகப்பெரிய ஹிந்து எதிர்ப்பு கட்சி ஒரு போலி நாத்திகவாதம் பேசிக்கிட்டு ஊரை ஏமாத்திக்கிட்டு வீட்டுல இருக்கிற மகளிர்கள் எல்லாத்தையும் கோயில் கோயிலா அனுப்பிச்சு கும்பிட்டு நல்ல நேரம் பார்த்து வேட்பாளரை அறிவிக்கிறது, நல்ல நேரம் பார்த்து நாமினேஷன் பண்றதும், தனியா ரகசியமா யாத்திரை எல்லா இதுவும் பூஜை புனஸ்காரம் எல்லாம் பண்றது, அதை விட்டு தள்ளுங்க.
ம். ம். சரி. ஓகே.
வேலை கையில தொடர்றதுக்கு தகுதியே இல்லாத மு.க.
ம்.
ஸ்டாலின் ஓட்டுக்காக வேலை தொட்டப்ப வேல் வேல் வெற்றி வேல்னு சொல்லிக்கிட்டு அவங்களுக்காக குரல் கொடுக்கிற பாஜக ஹிந்து முன்னணி நடத்துறது அவங்க அரசியல் இருக்கும். இதை பார்த்து ஓட்டு வங்கி வருமா எனக்கு தெரியாது. அவங்க அவங்களோட ஐடென்டிட்டி காமிச்சுக்கிறாங்க.
ம்.
இந்த ரம்ஜான் வந்தா மட்டும் போய் குல்லா போட்டுட்டு குடிக்கிறாங்களா, எதுக்கு போறாங்க? அப்படியே பக்தியோட போய் அப்படியே மத்த கட்சிக்காரங்களாம் உட்காந்து அப்படியே உளமுருக நபிகளார வந்து அப்படியே துதிச்சு குடிக்கிறாங்களா? போட்டோ பேப்பர்ல வரணும், இதை பார்த்து நாலு பாய் மாருங்க ஏமாந்து நமக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிறதுக்கு தானே போறாங்க.
ம். ம்.
அதே மாதிரி போய் தேவாலயத்துல போய் கிறிஸ்துமஸ் அன்னைக்கு கேக் சாப்பிடுறதுக்கு என்ன அப்படி இருக்கா போறேன்?
ம். ம்.
முழு கேக்கையும் சாப்பிட்டா சுகர் வந்து விழுந்து செத்து போயிருவானுங்க.
அப்ப அது போல இந்துக்களையும் ஏமாத்துறாங்களோ?
அவங்க இந்துக்களை வெளிப்படையா சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்றேன். நீங்க ரெண்டுக்கு வித்தியாசம் தெரியலையா? நாங்க இந்துக்களுக்கான கட்சின்னு அவங்க சொல்றாங்க, நாங்க மதச்சார்பற்றவர்கள் சொல்லிட்டு நீங்க குறிப்பிட்ட ஒரு இதை மட்டும் தூக்கி பிடிக்கிறீங்களா?
ம். ம்.
அடிப்படை வித்தியாசத்தை புரிஞ்சுக்க. கேள்வி வந்து சரியா இருக்கணும். அவங்க ஆம் நாங்கள் இந்துக்களுக்கான கட்சி, நீங்க என்ன சொல்றீங்க?
ம்.
பாஜக இந்துத்துவ கட்சி என்னன்னு சொல்றீங்க? அவன் அவன் நம்புற இந்துக்களுக்கு அவன் குரல் கொடுக்கறான். நாங்க வந்து மதச்சார்பற்றவர்கள் சொல்லிட்டு இந்து மதத்தை இழித்தும் பழித்தும் பேசிட்டு இல்ல ஒரு குறிப்பிட்ட முடிச்சிடுறேன், நான் என்னோட கேள்வியை முடிச்சிடுறேன், பதில முடிச்சிடுறேன்.
ஆனா ஆனா இந்த கேள்விய இந்த
ஆனா நாங்க மதச்சார்பற்றவர்கள் சொல்லிட்டு மைனாரிட்டி மட்டும் போய் தூக்கி பிடிப்ப.
ம்.
என்னைக்கு பிள்ளையார் சதுர்த்திக்கு வந்து கொழுக்கட்டை சாப்பிட்டு பாத்துருக்கீங்களா ஸ்டாலினா? மத்த கட்சிக்காரங்க சாப்பிட்டு இருக்காங்களா?
ம்.
இதுதான் இரட்டை வேஷம்.
ம். இந்த கேள்வி நீங்க ஒரு பாஜகவினுடைய ஒரு ஸ்டேட் பிரசிடென்ட்ட கேட்டீங்க அப்படின்னா, நாங்க அப்படியே இல்ல. பிரதமர் மோடிஜி என்ன சொல்றாரு? சப்கா சாத், சப்கா விகாஸ்ன்னு தான் சொல்றாரு. அவர் எல்லோருக்குமான வளர்ச்சின்னு தான் சொல்றாரு. அவர் குறிப்பிட்ட மதத்தினருக்காகவோ, குறிப்பிட்ட குழுக்களுக்கானவோ வந்து எங்களுக்கான கட்சி இல்ல. நாங்க எல்லாருக்குமான வளர்ச்சி தான் நாங்க பேசுறோம் அப்படின்னு தான் சொல்லுவாரு. அப்படின்னு தான் அவங்க விளக்கம் குடுக்குறாங்க.
கன்னட பிரகாஷ்ராஜ் மாதிரி ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகி போயிருக்கிறீங்க நீங்க. திரும்ப புரிஞ்சுக்கங்க, அவங்களுடைய கொள்கை வந்து சப்கா விகாஸ் சப்கா விகாஸ், எல்லோருக்குமான கட்சி.
ம்.
ஆனால் வந்து இந்துக்களுக்கு ஒரு பாதிப்பு வரும்போது அவர்களுக்கு குரல் கொடுக்கின்ற கட்சி. இந்துக்கள் மட்டுமே ஆளணும், மத்தவங்களாம் வெளியேறணும், பாய்மாரெல்லாம் துரத்தணும், கிறிஸ்டின்லாம் ஜெருசலேமுக்கு அனுப்பணும்னு சொல்றவங்க அப்படி எந்த காலத்திலையும் பண்ண முடியாது.
ம். ம். ம்.
எல்லாம் இங்க பிறந்தவங்க, அந்த இந்திய தாய்நாடு.
ம். சரி.
பிஜேபியோட கொள்கையும் அது இல்ல, எல்லாத்துக்குமான நாடு.
ஓகே.
அதுல இந்துக்களுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா, இப்ப வங்காளதேசத்துல இந்துக்களை அடிச்சு துரத்துறாங்க, எந்த கட்சிக்காரனா பேசுறானா?
ம்.
எந்த கட்சிக்காரனா அதை பத்தி பேசுறானா? ஆனா பக்கத்துல பாய் நாட்டுல ஏதாவது பாய்களுக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னா, எங்க இஸ்ரேலுக்கு எதிர்த்து குரல் கொடுக்கிறார் மு.க.
ம்.
ஸ்டாலின். இஸ்ரேலுக்கு உனக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? நீ இந்தியாவில் இருக்கிற ஒரு மாநிலத்தோட முதலமைச்சர், இவரு இஸ்ரேலுக்கு கண்டனம் தெரிவிக்கிறார். இவர் என்ன பிரதமரோட பெரிய ஆள் நினைச்சிட்டு இருக்கிறார்.
இஸ்ரேலுக்கு வந்து வந்த உடனே உடனே வந்து அறிக்கை விடுறாரு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா ஆஃப்டர் ஆபரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் இந்தியாவுல எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு தமிழகத்துல தான் வந்து பரேடு நடத்துறாங்கிறதும் குறிப்பிட்ட விஷயம். அதையும் நீங்க பதிவு செய்யணும்ல.
அது விளம்பர அரசியல். அவருக்கு இப்ப விளம்பரத்தோட உச்சபட்சத்துல போயிட்டாரு.
விளம்பரம்.
அவருக்கு வந்து ஆனானப்பட்ட அதுக்கு உரிமை கொண்டாடுற பிஜேபி காரங்களே எங்கேயுமே எந்த மாநிலத்திலும் பரேடு நடத்தல.
ம்.
ஏன்னா இவங்களோட பின்னாடி முதுவை மறைக்கணும்ல.
இல்ல நீங்க தான் சொல்றீங்களே சார். திராவிட முன்னேற்ற கழகம் செப்பரேட்டிஸ்ட், அவங்க வந்து செப்பரேட்டிஸ்ட் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க இல்லையா?
அதைத்தான் சொல்றேன். இந்த ஒரு நிமிஷம்
ஆ.
போடுங்க, ஒண்ணு சொல்றேன் புரிஞ்சுக்கங்க. இங்க யாரா தமிழ் வாழ்க, தமிழுக்காக உயிர் கொடுப்பேன், தமிழ் மணந்து சாவேன் அப்படிங்கிறவெல்லாம் பாத்தீங்கன்னா, பின்புலத்தை பாத்தீங்கன்னா வேற ஸ்டேட்ல இருந்து வந்தவங்க. இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, நாம தான் பிரிவினை பேசுறதுங்கிறது பட்டவர்த்தனமா தெரியுது. அதை இழுத்து மூடி மறைக்கிறதுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஏதாவது இப்படி பரேட் நடத்தணுமேனு அக்கா மம்தா பானர்ஜி நடத்தல, பினராயி விஜயன் நடத்தல, தேசியம் தேசபக்தின்னு சொல்ற பாஜக நடத்தல, இவர் மட்டும் நடத்த.
ஓகே.
எங்கனாலும் விளம்பரம் எதை வேணாலும் பண்ணலாம்.
ஓகே.
டெல்லியில இது என்க்ரோச்மெண்ட்டை வந்து இது பண்றாங்க.
அதனால தான் அதனா அதனால தான் அதனால தான் ஆபரேஷன் சிந்தூர வந்து வெளிநாடுகளுக்கு போய் விளக்குறதுக்கு வந்து அம்மையார் கனிமொழியில குழுவுல பிரதமர் மோடிஜி வந்து இடம் பெற வச்சாரா சார்?
அங்க பாதிக்கப்பட்ட தமிழர்களுக்காக குரல் கொடுப்பேன். என்ன என்ன ஏன் வேண்டாம்னு சொல்லிருக்கலாம்ல? நாங்க இதுல இடம்பெற மாட்டோம், இதுக்கு வந்து எங்களுக்கு ஏற்புடையது இல்ல, நாங்க வந்து தமிழ்நாடு தனிநாடு.
அவங்க செப்பரேட்டிஸ்ட்டா இருந்தா சொல்லியிருப்பாங்க சார். அவங்களும் இந்திய ஒன்றியத்தோடு இணங்கி அவர்கள் வந்து இருக்கக்கூடியவர்கள் சார். அதனால தான் சார் இணங்கி போனாங்க.
அவங்க என்னைக்கு எதிர்கட்சியா இருக்கிறப்ப பிரிவினைவாதம் பேசுவாங்க, ஆளுங்கட்சியா வந்தா போய் பதவிக்கு மன்மோகன் சிங் 1, மன்மோகன் சிங் 2, வாஜ்பாய், நிறைய இவரு குஜரால், எல்லாரும் மந்திரி சபையிலும் போய் உட்கார்ந்துருப்பாங்க.
ம். சரி. சத்ய குஜரால். ஆ. ஓகே.
18 வருஷம் ஆண்டு அனுபவிப்பாங்க. அப்ப வந்து மாநில சுயாட்சி வாய் அப்படி கோணி ஊசி போட்டு தச்சுக்குவாங்க. ஆனா வெளியில உட்காந்தா என்ன பண்ணுவாங்க, வடக்கு வாழுது தெற்கு தேயுதுன்னு 60 வருஷமா இளவு எடுப்பாங்க.
ஓகே.
நன்றி தம்பி, கரண்ட் விஷயத்தை நிறைய பேசணும். வாய்ப்புக்கு மனமார்ந்த நன்றி.
ரொம்ப நன்றி சார். உங்களோட நேரத்த பகிர்ந்தமைக்கு. மிக்க நன்றி.
நமது இ தமிழ் நியூஸ் சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.